முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து கொண்டு, தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தையும், நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக கந்த கடவுளின் எல்லையில்லா கருணையினால் பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் விருத்தாசலம் என்று அழைக்கப்படும் திருமுதுகுன்றம் என்ற ஸ்தலத்திலிருந்து பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் திருமொழி உரை பெற எனத் தொடங்கும் இத்திருப்புகழிலே அடிகளார் உமது திருவருளில் முருகா, உமது திருவருளில் அன்பு இல்லாதவர்கள் படுகின்ற துன்பத்தை அடியேன் படுகின்றேன். அடியேன் படும் துன்பத்தை ஒழித்து அருள்வாயாக என்று இத்திருப்புகழிலே வேண்டுகிறார். கருணையினால் உபதேச மொழி அளித்த முதல்வனே என்று இங்கே அவருக்கு உபதேசம் செய்து அந்த நன்றி கடனை இந்த திருப்புகழிலே சொல்கிறார். மிக அற்புதமான திருப்புகழ். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹர.
திருமொழி உரை பெற அரனுனதொழி பணி செய்யமுன்னருளிய புலவோனே. திரள் உயர் மதுரையில் அமணரை உயிர்கழு தெரிபட மறுகிட விடுவோனே. ஒருவரும் உனதருள் பரிவிலரவர்களின் உருபடர் உறும் ஏனை அருள்வாயோ. உலகினில் அனைவர்கள் புகழ்வுற அருணையில் ஒரு நொடிதனில் வரு மயில் வீரா.
ஒரு நொடி தனில் வரு மயில் வீரா. கருவரி உருபொரு கனைவிழி குறமகள் கணினெதிர் தரு என முனமானாய். கருமுகில் பொருநிற அருதிரு மருமகன் கருணையில் மொழி தரு முதல்வோனே. முருகலர் தரு உரை அமரர்கள் சிறை விட முரண் உறும் அசுரனை முனிவோனே. முடிபவர் வடிவரு சுசிகர முறை தமிழ் முதுகிரி வலம் வரு பெருமாளே. கருவரி உருபொரு கனைவிழி குறமகள் கனி எதிர்த்தரு என முனமானாய். கருமுகில் பொருதிரு அருதிரு மருமக கருணையில் மொழி தரு முதல்வோனே. முருகல தருமுறை அமரர்கள் சிறைவிட முரண் உறும் அசுரரை முனிவோனே. முடிபவர் வடி உரு சுசிகர முறை தமிழ் முதுகிரி வளமரு பெருமாளே. உலகினில் அனைவர்கள் புகழ்வுறருணையில் ஒரு நொடி தனில் வரு மகிழ்வீரா. ஒருவரும் உனதருள் பரிவிலர் அவர்களின் உருபடர் ஊரும் எனை அருள்வாயோ. முடிபவர் வடிவரு சுசிகர முறை தமிழ் முதுகிரி வலம் வரும் பெருமாளே. ஒரு நொடி தனில் வரும் மயில் வீரா கருணையில் மொழி தரு முதல்வோனே. முருகா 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 முருகா. திருமுதுக்குன்றம் மருவிய பெருமாளுக்கரகரோகரா. அருணையில் ஒரு நொடிதனில் வரும் மயில் வீரனுக்கு அரகரோகரம். கருணையில் மொழில் தரு முதல்வோனுக்கரகரோகரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம்.
முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம்.
உலகில் உள்ளோர் யாவரும் புகழ்ந்து போற்ற திருவண்ணாமலையில் ஒரு நொடியில் மயிலின் மீது வந்து திருக்காட்சி புரிந்து உதவிய வீரரே, கரிய ரேகைகள் பொருந்திய போர் செய்யும் அம்பு போன்ற கூர்மையான திருக்கண்களை உடைய குறமகள் ஆகிய வள்ளி நாயகியின் கண் எதிரில் முன்னொரு நாள் வேங்கை மரமாக ஆன தெய்வமே, கார்மேகத்தை ஒத்த வண்ணம் உடைய திருமாலின் அழகிய மருகரே, கருணையால் உபதேச மொழியை அளித்த முதல்வனே என்று முதல்வோனே என்று பாடுகின்றார். இறைவனே அருட்குருவாக எழுந்தருளி அருள் உபதேசம் அருள் புரிந்து உயிர்களை ஆட்கொள்வான். அந்த வகையிலே அருணகிரிநாதர் நன்றி பாராட்டும் வகையிலே அவருக்கு உபதேசம் செய்த அந்த ஒரு காட்சியை மறவாமல் இங்கே குறிப்பிடுகின்றார். முருகப்பெருமான் தனக்கு குருவாக எழுந்தருளி அருள் புரிந்த கருணையை அடிகளார் வியந்து பாடுகின்றார். மற்றொரு திருப்புகழிலே ஜபமாலை தந்த சத்குருநாதா என்று பாடுகின்றார். நறுமணம் கமழும் மலர் உள்ள கற்பக மரம் உள்ள தேவலோகத்தில் வாழ்ந்திருந்த தேவர்களை சிறையில் இருந்து விடுவிக்க மாறுபட்டு நின்ற அசுரனை கோபித்த தெய்வமே, இறப்பவர்கள் மீண்டும் பிறப்பதை அறுத்து தூய்மை அடைய செய்கின்ற தமிழ் விளங்கும் முதுகுன்றம் என்ற திருத்தலத்தில் வெற்றியோடு வீற்றிருக்கும் பெருமையில் மிக்க தெய்வமே என்று பாடுகின்றார். முதுகிரி என்னும் தமிழ் சொல் வடமொழியில் விருத்தகிரி என வழங்கப்பட்டது. திருமுறைகளில் முதுகுன்றம் என்று வழங்குகின்றது. மக்கள் வழக்கத்திலே விருத்தாசலம் என்று பெயர் வழங்கப்படுகின்றன. இத்திருத்தலத்தில் உயிர்விடும் எல்லா உயிர்களும் இறைவி பெரிய நாயகி தம்முடைய ஆடையினால் வீசி இளைப்பாற்ற இறைவன் பழமலைநாதர் பஞ்சாட்சர உபதேசம் புரிந்தருளி அந்த உயிர்களை தம்முடைய உருவமாக ஆக்கும் தலம் என்று கந்தபுராணம் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். இத்திருத்தலம் விருத்த காசி என்று வழங்கப்படுகிறது. காசியை காட்டிலும் சிறந்தது. இந்த திருமுதுகுன்றத்தில் வழிபாடு செய்தால் காசியில் செய்த புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆதியில் பிரம்மதேவர் இந்த மண்ணுலகை படைக்க விரும்பிய போது சிவபெருமானை துதிக்க அவரும் அருள் செய்தார். பின்னர் தானே ஒரு மலையாக தோன்றினார். அதன் பின்னரே பிரம்மா படைத்த மலைகளும் தோன்றின. இந்த மலைகளுக்கெல்லாம் சிவபெருமான் மலையாக தோன்றிய மலையே முன்னால் தோன்றியது என்பதால் இது பழமலை என்று இத்தலத்து இறைவன் பழமலைநாதர் என்றும் வழங்கப்படுகிறார்கள்.
மிக அற்புதமான ஸ்தலம். அருள் மொழியின் பொருள் விளங்க உபதேசம் பெரும் பொருட்டு சிவபரம் பொருள் என்று உமது ஏவலின் வழி பணிந்து இருக்க முன்பு அருள் புரிந்தவரே, சிவபரம் பொருளின் நெற்றி விழியில் இருந்து அவதரித்தவரே, ஒளிமிக்க மதுரையில் சமணர்களை அவர்களின் உயிர் கழுவில் உடல் சிதறி வருந்துமாறு செய்தவரே, நீக்க அரிய உனது திருவருளில் அன்பில்லாதவர் அவர்களைப் போல துன்புறும் அடியேனை காத்து அருள் புரிவாயோ, அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். முருகா, உனது திருவருளில் அன்பில்லாதவர்கள் படுவது போன்ற துன்பத்தை அடியேன் படாமல் துன்பத்தை ஒழித்து உன் நாமத்தை மொழிந்து உமது திருவடி பேரருளை தர வேணுமையா என்று வேண்டுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். திருப்புகழுடன் பேசுவோம், திருப்புகழுடன் பழகுவோம், திருப்புகழ் பாராயணம் செய்வோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, விருதாசலமுறை பெருமாளுக்கு அரஹரோஹராம். முருகா சரணம்.